யாழ் நீதிமன்ற கட்டட தொகுதி மீது தாக்குதல் மேற்கொண்டமை தொடர்பில் 3 சந்தேக நபர்களுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 3 இளைஞர்களுக்கு யாழ் நீதவான் சின்னத்துரை சதீஸ்தரன் என்று இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளார். யாழ் நீதிமன்ற கட்டட தொகுதி மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்போது சம்பவத்துடன் தொடர்புடைய 72 சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். எனினும் 65, 66 மற்றும் 67ஆம் இலக்க சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இன்றைய விசாரணைகளை அடுத்து குறித்த 3 சந்தேக நபர்களுக்கும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதுடன் அடுத்த விசாரணையின் போது அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் எனவும் நீதவான் சின்னத்துரை சதீஸ்தரன் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூன் 13ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ் புங்குடுதீவு மாணவி சிவலோநாதன் வித்யா கடந்த வருடம் மே மாதம் கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வித்யாவின் கொலை தொடர்பில் நியாயமான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி யாழ் நீதிமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்களால் நீதிமன்ற கட்டட தொகுதி மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதுடன் அரச சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டது.